திராவிடம் சொல்லுவாங்கல்ல, திராவிடம் என்பது பாரதிய ஜனதா கட்சியும் RSS ஏற்றுக்கொள்கிறது. திராவிடம்னா ஒரு இனம் அப்படி சொல்லி பிரிச்சு ஆடுறாங்களே இங்கிலீஷ்காரன். திராவிடம் என்றால் இனம் இல்லை. கடவுளை ரொம்ப உரிமை எடுத்துக்கிட்டு பேசக்கூடிய கலாச்சாரம் தமிழகத்துல உண்டு. அந்த அடிப்படையில நம்ம வந்துட்டு முருகனை ஓன் பண்றோம். சரி, இவர் லாஜிக்கே வரோம். இவங்கெல்லாம் தமிழ் கடவுள்னா அவர் இருந்த கைலாயம் வந்துட்டு தமிழர்களுக்கு சொந்தமா? ஆமா, ஆந்திரபாலஜி ஸ்டடி என்ன சொல்லுது அதை பத்திலாம் இவருக்கு தெரியாது. திமுக காரங்க என்ன பேச சொல்றாங்களோ அதை மட்டும் தான் பேசுவார். இவருக்கு பக்தியே கிடையாது கொஞ்சம் கூட. திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போறாரு. அவங்க வந்துட்டு சரி யாராவது ஒரு பெரியவர் வந்திருக்காருன்னு சொல்லி மாலை மரியாதைலாம் பண்ணி திருநீர்லாம் பூசி விடுறாங்க. கோயில் வளாகத்துக்குள்ளவே ஒரு புதுமண தம்பதி ஒரு போட்டோ கேட்கறாங்க. அதை வாங்கி செல்ஃபி எடுக்கிறேன்னு சொல்லி அவங்க மொபைலை வாங்கி கையில மொபைலை வாங்கினவர் பார்த்தா திருநீர் தெரியுதுங்க. இந்த ரெண்டு விரலை வச்சு அப்படியே கண்ணாடி அந்த மொபைல்ல தெரியக்கூடிய அப்படியே மொபைலை பார்த்தா ஃபேஸ் தெரியும்ல, அப்படியே பார்த்துட்டே அழிக்கிறார். கோயில் வளாகத்துக்குள்ளே அழிக்கிறார். நீங்க முருகனை மதிக்கிறீங்கன்னா, இந்துக்களை மதிக்கிறீங்கன்னா, தமிழர்களை மதிக்கிறீங்கன்னா அந்த திருநீரை அழிப்பீங்களா? இவர் தேர்தலுக்காக சும்மா நம்ம சாமி கும்பிடுற மாதிரி போய் நடிக்கலாம் நடிச்சவர் திருநீரை பார்த்த உடனேயுமே உண்மையான அந்த இயல்பு வெளில வருது. பக்தி இல்லையே இவருக்கு, அதனால அதை அழைக்கிறார். நான் திருநீரை அழைக்கணும்னு சொல்லி அழைக்கல, நான் சும்மா எப்போதும் நெத்தியை துடைப்பேன். உலகத்திலேயே இவர் தான் புதுசா ஒரு டெக்னிக் கண்டுபிடிச்சிருக்காரு, நெத்தியை துடைக்க இந்த ரெண்டே ரெண்டு விரல். முருக பக்தரோட மனசை புண்படுத்தணுங்கிற எண்ணம் இல்லைன்னு சொல்லி பயந்து போய் சப்ப கட்டு கட்டுறாரு இந்த திருமாவளவன். விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய இந்துக்கள் உள்பட பொதுமக்கள் வரைக்கும் எல்லோருமே திருமாவளவன் மேலவும் அவர் கட்சி மேலவும் அவர் கூட்டணியில இருக்கக்கூடிய திமுக மேலவும் தீராத கோபத்துல இருக்கிறான். ஒட்டுமொத்த இந்தியாவும் எங்களோட நாடு அப்படிதான் நினைக்கிறோம் ஒவ்வொரு தமிழர்களும் ஒவ்வொரு இந்துக்களும். உங்களை மாதிரி பிரிவினை பேசக்கூடிய ஆட்கள் மிஸ்டர் திருமாவளவன், உங்களை போன்ற ஆசாமிகள் தான் இந்த நாட்டோட ஒற்றுமைக்கு எதிராக பேசுறது, இந்துக்களோட மனசை புண்படுத்துறது, இந்துக்களை ஒன்றுபட்டு விடக்கூடாதுன்னு சொல்லி என்னென்னமோ பேசுறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, முருகன் வந்து தமிழ் கடவுள் அப்படிங்கிறாருன்னா, அப்ப முருகனோட அப்பாவா இருக்கிற சிவபெருமானும் தமிழ் கடவுள் தானே, அப்புறம் அவரோட மலையா இருக்க கைலாய மயில் வந்து தமிழர்களுக்கு சொந்தமான ஒரு மலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காருண்ணா.
ஆமா, முருகன் தமிழ் கடவுள் அப்படின்னா அவரோட அண்ணனா இருக்கக்கூடிய விநாயகரும் தமிழ் கடவுள், அவங்களோட அம்மாவா இருக்கக்கூடிய பார்வதியும் தமிழ் கடவுள், அவங்களுடைய அப்பாவா இருக்கக்கூடிய சிவனும் தமிழ் கடவுள். தமிழ் கடவுள் எல்லாம் யாரு? இந்து கடவுள். அப்ப ஆட்டோமேட்டிக்கா பார்வதி, பரமசிவம், விநாயகர், முருகன் எல்லாருமே இந்து கடவுள். இவங்க எல்லாத்தையும் நாங்கள் தமிழ் கடவுள்னு சொல்றோம். இப்ப நீங்க கேரளால இந்த கடவுள் எல்லாத்தையும் வழிபடக்கூடிய அவங்கள என்ன சொல்லிக்கலாம் அப்படின்னா, அவங்க இவங்க எல்லாமே வந்துட்டு எங்களோட கேரளா கடவுள் இல்லை மலையாள கடவுள் சொல்லிக்கிட்டோம், சந்தோஷம் தானே. ஒவ்வொருத்தரும் ஓன் பண்றோம். எங்க வீட்டுல நாங்க 4 பேர் அண்ணன் தம்பி. நானும் எங்க அப்பாவை வந்துட்டு அப்பான்னு கூப்பிடுறேன், எங்க அம்மாவை அம்மான்னு கூப்பிடுறேன். எங்க அண்ணனும் அப்படித்தான் எங்க அப்பாவை வந்துட்டு அப்பான்னு கூப்பிடுறாரு, அம்மான்னு கூப்பிடுறாரு. நான் உடனே எங்க அண்ணன்ட்ட போயிட்டு நான் அப்பாவை அப்பான்னு கூப்பிடுறேன், நீ எப்படி அப்பான்னு கூப்பிட முடியுமா? அவர் நம்ம எல்லாருக்கும் அப்பா தம்பி அப்படித்தானே சொல்லுவாரு. அதே போல இந்துக்கள் எல்லோருக்கும் இவங்க எல்லாமே கடவுள்கள்.
நான் தமிழ்நாட்டில் இருக்கிறவன் வந்துட்டு ஏன் கடவுள்னு சொல்லி உரிமை கொண்டாடுறேன், அதிக உரிமை எடுத்துக்கிறேன், நல்ல விஷயம் தானே. இங்க பித்தா பிறைசூடி அப்படிலாம் சொல்லி கடவுளை ரொம்ப உரிமையா உரிமை எடுத்துக்கிட்டு பேசக்கூடிய கலாச்சாரம் தமிழகத்துல உண்டு. அந்த அடிப்படையில நம்ம வந்துட்டு முருகனை ஓன் பண்றோம். சரி, இவர் லாஜிக்கே வரோம், இவங்கெல்லாம் தமிழ் கடவுள்னா அவர் இருந்த கைலாயம் வந்துட்டு தமிழர்களுக்கு சொந்தமா? ஆமா, ஆந்திரபாலஜி ஸ்டடி என்ன சொல்லுது அதை பத்திலாம் இவருக்கு தெரியாது. திமுக காரங்க என்ன பேச சொல்றாங்களோ அதை மட்டும் தான் பேசுவாரு. மனித குலம் முத முதல்ல ஆப்பிரிக்காவோட தோன்றி அதற்கு அப்புறம் பார்த்தோம்னா இந்தியாவோட சதன் பாட்டுக்கு வந்திருக்கு, இந்தியாவோட தென்பகுதிக்கு வந்திருக்கு. இந்தியாவோட தென்பகுதினா எது? இதான் இந்த திராவிடம் சொல்லுவாங்கல்ல, திராவிடம் என்பதை பாரதிய ஜனதா கட்சியும் RSS ஏற்றுக்கொள்கிறது. ஆனா மீனிங் என்ன தெரியுமா? திராவிடம்னா ஒரு இடம், அதை நம்ம ஏத்துக்கிறோம். திராவிடம்னா ஒரு இனம் அப்படி சொல்லி பிரிச்சு ஆள்றாங்களே இங்கிலீஷ்காரன், அதை வந்துட்டு இந்த திமுக காரங்க பிரிவினைவாதிங்க பேசுறாங்களே, அதைத்தான் நம்ம ஏத்துக்கல. திராவிடம் என்றால் இனம் இல்லை, அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். திராவிடம் என்றால் இடம், அதை ஏற்றுக்கொள்வோம். இப்ப இந்தியாவோட சதன் பாட்டுக்கிறதுனா அந்த திராவிட பகுதி, தென்னிந்திய பகுதி. அதுலயே நம்ம எக்ஸ்ட்ரீம் சவுத்துன்னு பார்த்தோம்னா இது நம்ம தமிழகம். இப்ப ஆப்பிரிக்காவோட தோன்றிய மனித இனம் இந்தியாவோட தென்பகுதிக்கு வந்திருக்கு அப்படின்னா தமிழகத்துக்கு வந்திருக்குது. இதெல்லாம் பல்லாயிரம் வருஷம் பல லட்சம் வருஷம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த எவல்யூஷன்ல வர்றது. இப்படி தமிழகத்துல வந்தது அப்படியே நாடு முழுவதும் பரவி உலகம் முழுவதும் பரவுது. இப்ப இங்க இருந்தா கிளம்பி அங்க போயிருப்பாங்க. அதனாலதான் அங்க பேசின மொழி வந்துட்டு தமிழ் கூட பேசப்பட்டதுன்னு சொல்றாங்க. அதனாலதான் நம்ம பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றாரு, உலகத்திலேயே மிகவும் தொன்மையான பழமையான உயர்ந்த மொழி தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி. தமிழ் மொழி எங்க நாட்டுல இருக்குது, எங்க இந்திய நாட்டுல இருக்கு, பாரத நாட்டுல இருக்குது. அப்படிப்பட்ட பாரத நாட்டிலேருந்து நான் வாரேன், அதை விட எனக்கு வேற என்ன பெருமை அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறார். அப்ப சயின்டிபிக்கா பார்த்தாவே இங்க இருந்து தான் எல்லாரும் அங்க போயிருக்கிறாங்க. அப்ப ஒட்டுமொத்தமா தான் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடியவங்க யாரு? நம்ம தமிழர்கள். அதோட நீட்சி தான் உலகம் முழுவதும் அப்படிதான் பரவி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய திமுக, விசிக உள்ளிட்ட ஆட்கள் ஏன் வட இந்தியா, தென்னிந்தியா, ஆரியன், திராவிடம் தனியா பிரிச்சு பேசுறாங்க? எல்லாமே நாம தானே, சந்தோஷம் தானே. இந்த உண்மை அவருக்கு தெரிஞ்சு போச்சுன்னா ஏத்துக்க மாட்டாரு. ஐயோ நம்ம பிரிச்சு சொல்லலாம்னு பார்த்தா ஆனா உண்மை வந்துட்டு ஒற்றுமையா இருக்கிற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு ஏத்துக்க மாட்டார். திருமாவளவன் ஒரு தீய சக்தி. ஏன்? பன்றியோடு சேர்ந்த கன்றும் என்ன பண்ணணும்னு சொல்லி பழமொழி இருக்கு. அந்த மாதிரி திமுகவோட சேர்ந்த திருமாவளவனும் பிரிவினை பேசுறாரு, இந்துக்களுக்கு எதிராக பேசுறாரு, முருக பக்தர்களுக்கு எதிராக பேசுறாரு. தேர்தல் டைம் வந்துட்டா மட்டும் நடிக்கலான்னு போயிட்டு சிதம்பரம் கோயிலுக்கு போவார், திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போவார். இப்ப எங்க இந்து முன்னணி பேர் இயக்கம் ஒரு மிகப்பெரிய முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்த போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு திமுக என்ன சொல்லுது, இவரை கிளப்பி விடுது. நம்ம கூட்டணியில இருந்து ஒருத்தர் போட்டோம் போய் சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிட்டுவான்னு சொல்லி, இவருக்கு பக்தியே கிடையாது கொஞ்சம் கூட. திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போறாரு. அவங்க வந்துட்டு சரி யாராவது ஒரு பெரியவர் வந்திருக்காருன்னு சொல்லி மாலை மரியாதைலாம் பண்ணி திருநீர்லாம் பூசி விடுறாங்க. கோயில் வளாகத்துக்குள்ளவே ஒரு புதுமண தம்பதி ஒரு போட்டோ கேட்கறாங்க. அதை வாங்கி செல்ஃபி எடுக்கிறேன்னு சொல்லி அவங்க மொபைலை வாங்கி கையில மொபைலை வாங்கினவர் பார்த்தா திருநீர் தெரியுதுங்க. இந்த ரெண்டு விரலை வச்சு அப்படியே கண்ணாடி அந்த மொபைல்ல தெரியக்கூடிய அப்படியே மொபைலை பார்த்தா ஃபேஸ் தெரியுமில்ல, அப்படியே பார்த்துட்டே அழிக்கிறார்.
கோயில் வளாகத்துக்குள்ளே அழிக்கிறார். நீங்க முருகனை மதிக்கிறீங்கன்னா, இந்துக்களை மதிக்கிறீங்கன்னா, தமிழர்களை மதிக்கிறீங்கன்னா அந்த திருநீரை அழிப்பீங்களா? இவரு தேர்தலுக்காக சும்மா நம்ம சாமி கும்பிடுற மாதிரி போய் நடிக்கலாம் நடிச்சவரு திருநீரை பார்த்த உடனேயுமே உண்மையான அந்த இயல்பு வெளில வருது. பக்தி இல்லையே இவருக்கு, அதனால அதை அழைக்கிறார். இந்து முன்னணி பேர் இயக்கம் வந்துட்டு மாநாடு நடத்துது, நம்மளும் சாமி கும்பிடுற மாதிரி நடிக்கலான்னு போன திருமாவளவன் மொபைல்ல ஃபேஸை பார்த்த உடனே திருநீர் தெரிஞ்ச உடனேயும் தன்னுடைய இயல்புபடி இந்து விரோதமா, முருகனுக்கு விரோதமா, தமிழர் விரோதமா அதை அழிச்சிட்டாரு. இதெல்லாம் தமிழக மக்களுக்கு நல்லா தெரியுது. அழைச்ச அப்புறம் எல்லாம் கேள்வி கேட்கறாங்க, ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கேள்வி கேட்கறாங்க. எதிர்ப்பு வந்த அப்புறம் நக்கலா முத முத கேள்வி கேட்கும் போது இந்து முன்னணி மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி நக்கலா சொல்றார், ஒரு அரை மணி நேரம் வச்சிருந்தேன் திருநீரை நெத்தியில, அப்படியேவா வச்சுட்டு இருக்க முடியும் அப்படின்னு நக்கலா சிரிக்கிறார். அதே திருமாவளவன் நக்கலா சிரிச்ச திருமாவளவன் இந்து முன்னணி பேரியக்கம் நடத்தின முருக பக்தர்கள் மாநாட்டுல 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்துகிட்டதுக்கு அப்புறம் பயந்து விட்டார். ஆகா, நம்ம நடிக்கலாம், இந்துக்களோட ஓட்டு விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் இப்ப விழிப்புணர்வு வந்துருச்சு, பொதுமக்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு. ஏன் இந்த ஆளு வந்துட்டு திருநீரை அழைச்சான், அது தப்பு இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. வர எலெக்ஷன்ல நமக்கும் நம்ம கூட்டணி கட்சிக்கும் டெபாசிட் கூட கிடைக்காதுங்கிறதுக்காக பயந்து போய் வேற விளக்கம் கொடுக்கிறார். நான் திருநீரை அழைக்கணும்னு சொல்லி அழைக்கல, நான் சும்மா எப்போதும் நெத்தியை துடைப்பேன். உலகத்திலேயே இவர் தான் புதுசா ஒரு டெக்னிக் கண்டுபிடிச்சிருக்காரு. நெத்தியை துடைக்க இந்த ரெண்டே ரெண்டு விரல், வேர்வை துடைக்க கண்ணாடி பார்த்துட்டு மொபைல்ல நம்ம ஃபேஸை பார்த்துக்கிட்டு தான் வேர்வை துடைக்கணும். ஏன்னா வேர்வை ஃபுல்லா வராது, ஒவ்வொரு இடத்துல வரும், அதை பார்த்து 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 துடைக்கணும். பயந்து போய் சொல்றாரு, நான் சும்மா வேர்வை துடைச்சேன், எப்போதும் நெத்தியை துடைக்கிறது தான், மற்றபடி நான் வந்துட்டு முருக பக்தரோட மனசை புண்படுத்தணுங்கிற எண்ணம் இல்லைன்னு சொல்லி பயந்து போய் சப்ப கட்டு கட்டுறாரு இந்த திருமாவளவன். விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய இந்துக்கள் உள்பட பொதுமக்கள் வரைக்கும் எல்லோருமே திருமாவளவன் மேலவும் அவர் கட்சி மேலவும் அவர் கூட்டணியில இருக்கக்கூடிய திமுக மேலவும் தீராத கோபத்துல இருக்கிறான். இதே வேலையே போச்சா உங்களுக்கு அப்படின்னு. அந்த திருமாவளவன் தான் வந்துட்டு முருகன் தமிழ் கடவுள்னா சிவன் யாரு அப்படின்னு நக்கலா கேட்கறது, கைலாய மலைய தமிழர்களுக்கு சொந்தமான கேட்கறது, இந்த நாடே எங்களுக்கு சொந்தம், ஒட்டுமொத்த இந்தியாவும் எங்களோட நாடு அப்படிதான் நினைக்கிறோம் ஒவ்வொரு தமிழர்களும் ஒவ்வொரு இந்துக்களும். உங்களை மாதிரி பிரிவினை பேசக்கூடிய ஆட்கள் மிஸ்டர் திருமாவளவன், உங்களை போன்ற ஆசாமிகள் தான் இந்த நாட்டோட ஒற்றுமைக்கு எதிராக பேசுறது, இந்துக்களோட மனசை புண்படுத்துறது, இந்துக்களை ஒன்றுபட்டு விடக்கூடாதுன்னு சொல்லி என்னென்னமோ பேசுறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை ஒருபோதும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.